இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீதி மானிப்பாய் உடுவில் பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீதி ஓரமாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீடும் காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. பிரதான வீதி ஓரமாகவே இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணிக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீடு இருக்கிற பொழுதும் இந்த பெறுமதி, இந்த காணியினுடைய பெறுமதி இந்த காணிக்கு மட்டும்தான். இந்த வீடை பெறுமதி இல்லாமல் தான் போட்டிருக்கிறாங்க. இந்த காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை இடித்து போட்டு புதிய வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஒரு வியாபாரத்தலம், அப்படி இல்லை என்று சொன்னால் வேறு ஏதாவது தொழில் முயற்சிக்கு பயன்படுத்த போகிறீங்க அப்படி என்று சொன்னாலும் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் மாவட்டம் மானிப்பாய் பகுதியில் வீதி ஓரமாக யாராவது காணி தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த காணி பயன்படுவதாக இருக்கும். இந்த காணி மானிப்பாய் பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோவிலேருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்துலேயும், மானிப்பாய் பொதுச்சந்தையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு தொள்ளாயிரம் மீட்டர் தூரத்துலேயும், மானிப்பாய் மெமோரியல்லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இருநூறு மீட்டர் தூரத்துலேயும் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீடமைந்த இந்த காணி இருக்குது. இந்த காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி ஐந்து பரப்பு காணியை விட நாலு குழி அதிகமாக இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய காணிக்கு இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு இருக்குது. தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதிக்கு தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த காணி மொத்தம் ஐந்து பரப்பு நாலு குழி காணிக்கு நிறைய பயன் தரும் மரங்கள். இப்போ நீங்கள் தென்னை மரங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த தென்னை மரங்கள் போல் மாமரம் அப்படி என்று சொல்லி வேறு சில பயன் தரும் மரங்களும் இந்த காணிக்கு நிறைய நடப்பட்டிருக்குது இந்த காணி தவிர்ந்த ஏனைய பகுதியில். அதே போல் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியினுடைய நான்கு புறங்களில் மூன்று புறம் மதில் கட்டப்பட்டிருக்குது, ஏனைய ஒரு புறம் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் மானிப்பாய் உடுவில் பிரதான வீதியோரமாக இருக்கிற இந்த ஐந்து பரப்பு நாலு குழி காணி சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட விலை விவரங்களை கதைக்கிறதுக்கும் இந்த காணியை பார்த்து வாங்குறதுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் மானிப்பாய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஐந்து பரப்பு நாலு குழி காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நார்மல் கோலு கூடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப்பு கூடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வீடு காணிகளையும் நீங்கள் விற்று கொள்ள முடியும். யாராவது விற்பனை தேவைக்காக விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னு சொன்னால் இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ இல்லை சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செலுத்தேக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.